பண்றீங்களோன்னு தெரியலையா அவருக்கு. பட் நீங்க அவங்க உங்களை ரொம்ப லவ் பண்றாங்களா?
லவ் தான் பிடிச்சது.
அப்புறம் அம்மா ஏதோ குசுக்குது உள்ளுக்குள்ள. நான் என்னடா குசுக்குறேனே? சூப்பர், அழகா இருக்கா? இனி மறக்க மாட்டீங்கல்ல?
அண்ணன் தங்கை உறவு.
ரைட், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்பா நன்றி, அம்மா சொல்ல நன்றி. சரி, ஓகே. அப்ப கோலாகலமா கொண்டாடுறீங்க என்ன? ஏன் எங்களுக்கு இன்வைட் பண்ணல நீங்க? எங்களுக்கே இன்வைட் பண்ணல. ஆறுன்னு தெரியாதா? கேளுங்க, ஆருக்கு என்ன தெரியாதா? அந்த அவங்களுக்கு தெரியுமா? அப்புறம் என்ன? இனி பழகி கொள்வோம், சரியா? இனி தெரிஞ்சு கொள்ளுங்க. எனக்கு கல்யாணம் சொல்லுங்க, ஓகேயா? ஓகே. என்ன பேர் தங்கச்சி அம்மாக்கு?
ஸ்ரீ
சிறிய அனிதா. எப்படி கூப்பிடுவோம் வீட்டுல? தங். அப்ப அனிதானே பேர் வச்சவங்க கஷ்டப்பட்டு தெரியாதே. சரி, இன்னைக்கு எல்லாம் என்ன ப்ளூ ஆகடா? யார் அதை டிசைன் பண்ணது? ப்ளூ கலர்ல. ப்ளூ கலர் பிடிக்குமா? அச்சோ, நாங்க கொஞ்சம் சிவப்பா கொண்டு வந்து எல்லாம் இல்ல ரத்த கலர்ல. சரி, யாருக்கும் உங்களும் அதிக லவ்வா ஒன் சைட்டா? நீங்க லவ் பண்றீங்களோன்னு தெரியலையா அவருக்கு. பட் நீங்க அவங்க உங்களை ரொம்ப லவ் பண்றாங்களாம். சரி, அதனாலதான் ஹார்ட் ஷேப்ல ஒரு கேக் கொண்டு வந்தாங்க. சரி, அதை கொடுங்க மாஸ்டர். ரைட், தங்கச்சி வேணுங்க. அப்படியே பாத்தீங்களா, ஒரு ஹார்ட் ஷேப்ல அப்படி ரத்தம் வடிய வடிய அப்படியே புடி கொண்டு வந்தாங்க.
Thank you, thank you, thank you.
இப்ப அவற்றை இதயத்தை அப்படியே புடி கொண்டு வச்சுக்க. பாத்தீங்களா, சிவப்பா இருக்கு, ரத்தம் வலிது பாருங்க. அப்படி உங்களோட இதயம் பலவீனம் மட்டும் மாத்தலாம் நீங்க, பரவாயில்ல. மாத்துறீங்களா? மாத்துறீங்களா? கேக்குறேன், கதைக்கிறீங்க இல்ல? இதயத்தை மாத்துவோமா? ஓ, ஆறுன்னு யோசிக்கிறாவா? லவ்ன்றது தப்பு கிடையாது.
லவ்னு சொல்லிட்டு அதை அப்படி இல்லை, நினைக்காத அப்படி.
என்னம்மா, ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பிள்ளை லவ் பண்றது வாஸ்தவம் தானே, இல்லையா? என்ன அப்பா, நீங்க அம்மாவை லவ் பண்ண இல்லையா? அம்மாவை லவ் பண்ண இல்லையா?
Love தான் பிடிச்சது.
அப்புறம் என்ன? சரி, அதே மாதிரி கேக் பிடிச்சிருக்க தங்கச்சிக்கு நல்லா இருக்கு. ஆனா அதுக்குள்ள இருக்கிற ரகசியம் தான் தெரியல. அப்படியா? கேக் நல்லா இருக்கு, ஆனா ரகசியம் புரிய மாட்டேங்குது. சரி, அந்த கார்ட் ஷேப் கேக்கே அந்த சாக்லேட் கொடுத்துருங்க. சரியா? கார்ட் ஷேப் சாக்லேட் பாஸ்கெட் இருந்தது, அதுவும் இதே வழியெல்லாம் வந்திருக்கு. ஏன்னா இதே பூர்வமா கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
Thank you.
சரியா? அவ்வளோ லவ்வா? சரி, ஓகே. அதுல வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட்ஸ் இருக்குமா. அதுல எது அம்மாக்கு வேணும்? டெய்ரி மில்க்கு. மிச்சம் வெங்காயம் தருவீங்களே? இந்த இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க கொடுக்கணும். குட்டிஸ் நிக்குது, கொடுப்பீங்களா? எனக்கு தருவீங்களா? அப்ப நான் உட்கார போறேன். இப்ப சாப்பாடு இருக்கா நைட்டுக்கு? என்ன சாப்பாடு?
கோழி
கோழி முழுசா தருவீங்களா இல்லாட்டி? சரி, அப்ப இன்னொரு கிஃப்ட்டுகள் இருக்கு. யார் கொடுத்தேன்னு தெரியுமா உங்களுக்கு? யார் கொடுத்தேன்னு சொன்னா உங்களுக்கு நான் மற்ற கிஃப்ட் வந்துட்டு போயிடுவேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு குழு கொடுத்துட்டேன். உங்களை லவ் பண்றாங்கன்னு சொல்லியாச்சு, அதீத லவ்னு சொல்லியாச்சு. ஆ, ஒரு போய் தான், ஒரு போய் தான் லவ் பண்ண முடியும் இல்லையா? யார் அந்த லவ்வர்? அம்மா ஏதோ குசு குசுக்குது உள்ளுக்குள்ள. நான் என்னடா குசு குசுக்கிறேனே? பயப்படுறீங்களா? இல்ல தானே? சரி, அதாங்க, அதை கொடுத்துருங்க. எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுத்துருங்க. சரி, அதை என்னன்னு பாருங்க, ஒருக்கா வாங்கி பாப்போம். அவருக்கு கிடைத்த தன்னுடைய சம்பளத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நகை ஒன்று வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அதனால கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு கடையை தேடி உங்களுக்காக ஒன்று வாங்கி வந்திருக்கோம். ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னது? கை செயின். இது வந்து எப்பயுமே அவர் ஞாபகார்த்தமா உங்க கையில இருக்கணுமா, சரியா? தன்னுடைய அன்பை வெளிக்காட்டுறதுக்காக ஒரு தங்கத்தையும் கொடுத்துக்காரு. நீங்க வீட்டை தங்கம் தானே, அதனால தங்கம் கொடுத்துக்காரு. பாத்தீங்களா எப்படி பொருந்தும்? கண்டுபிடிச்சிங்களா கொடுத்தேன்? ஆ, அந்தால் காலா போதாப்பா. என்னப்பா பேர் தெரியாம நிக்கிறீர்கள்? ஒரு பேர் சொல்லி விளையாடுறதுக்கு எவ்வளவு கவலைப்படுவார் அவர். அக்காக்கு பேர் என்ன? நான் ஒரு போய்ன்னு சொன்னேன். அக்கா போயா என்ன? அக்கா பாப்பா, அக்கா
அண்ணா.
யாரு வந்தது வெளியே இருந்து. தன்னன்னானன. யார் அந்த காதலன்? உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய உறவார்? இது என்னடா கொடுமை? உறவு முறையில வேற இல்லை, ஒரு பேர் தான் சொன்னாங்க. அவங்களோட பேர் கூட ஏதோ ஏதோ எழுத்துல ஸ்டார்ட் பண்ண அவசரத்துக்கு வர மாட்டேங்குது. திரட்டுமா பிரேம? திரட்டுமா பிரேம? திரட்டுமா? சரி, ஒரு வேளை நீங்க கண்ணை மூடினா நான் அவரை கூப்பிடுவேன். நீங்க கண்ணை மூடுறீங்களா? கூப்பிடுவோம். கொடுத்தால நான் அவர் தான் அந்த கச்சேரி மாட்டி ஒரு அழகா இருக்கும். கண்ணை மூடுறீங்களா? கண்ணை மூடுங்க. துறக்கூடா, துறந்தா விட்டா என்ன? எந்த பொடி இருக்குல்ல அந்த பொடியில நிக்கிறான். கிட்ட போங்க, கிட்ட போங்க, கிட்ட போங்க. சூப்பர். முடிச்சு பாருங்க. யாருண்டு? யாரு? சூப்பர். சரி, அண்ணனை விட யாரால அதிகமா லவ் பண்ண முடியும் தங்கச்சியை? சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அப்படித்தானே தங்கச்சி? தங்கா அழக்கூடா, இங்க பாக்கணும். ஜோய் ஏன் அழுவான்?
சரி, அழக்கூடாது, அழக்கூடாது. ஒரு நல்ல நாள்ல 21st key birthday வேற. சரி, அதுல அண்ணனுடைய பங்களிப்பு இல்லாட்டி எப்படி இருக்கும்? அதிக பங்களிப்பு அண்ணனான் இருக்கும். அப்ப அண்ணனுக்கு உங்கள அதீத லவ், அதீத அன்புன்றது, லவ்ன்றது அன்பு தானே, அது பொதுவான வார்த்தை தானே, அது நாங்க டக்குன்னு தப்பானே கூடாது. சரியா? அப்ப அண்ணா உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன். சரியா? அண்ணங்காரங்களுக்கு தங்கச்சி மாதிரியே இவ்வளவு லவ் தெரியல. அப்பாக்கு அடுத்தது அண்ணங்காரன் தான் அதிக லவ் பண்றான் பிள்ளையில, பொம்பளை பிள்ளையில. ஹாப்பியா பிள்ளைக்கு? சரி, அண்ணா மாட்டுவா கச்சேரி நீங்களா மாட்டணும், அதான் முறையா இருக்கு. சூப்பர், அழகா இருக்கா? இனி மறக்க மாட்டீங்கல்ல இந்த பிறந்த நாள் மறக்க மாட்டீங்கன்னு. சரி, எதிர்பார்த்தீங்களா அண்ணா அப்படி செய்வாருன்னு சொல்லி? எதிர்பார்க்க இல்ல. ஸ்டார்ட்ல பயந்துட்டீங்களா?
சிரிக்கணும் ஒன்றுதான் சிரிக்கணும் கூடாது.
சரி, இந்த அண்ணங்காரனே கலக்கிட்டாப்பா. சரி, அந்த ஃப்ரேம் உடைச்சு பாருங்க. அண்ணா உங்களுக்கு ஒரு வாழ்த்து மடலும் கொடுத்து விட்டுருக்கார். சரி, ஒரு ஆங்கில கவிதையும் போட்டு எங்க பாப்பம் கேட்க வேணாமா? ரைட், எங்களுக்கு காட்டுங்க, எங்களுக்கு காட்டு. Okay, super. 21st happy birthday தங்காண்டு போட்டு அனிதாவா பேர் என்ன? ரைட், அந்த பேரும் போடப்பட்டிருக்கு. ஹி 6 6 6 ஸ்ரீகரன், 6 6 6 ஸ்ரீகரன், அப்படியா? சரி, ஓகே. அப்ப ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? ரைட், அப்ப இந்த பர்த்டே மறப்பீங்களா? மறக்க மாட்டீங்க. சரி, அண்ணா என்ன சொல்ல போறீங்க? அண்ணா எவ்வளவு பிடிக்கும்? சண்டை போடுற அளவுக்கு பிடிக்குமா? அண்ணாக்கு கல்யாணம் கட்டான்னு சொல்ற அளவுக்கு பிடிக்குமா? கேக்குறேன். அப்படியா? எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ணா? ரொம்ப பிடிக்குமா? சரி, சூப்பர். அவருக்கு கையிடுவோம் இருக்கா? ஓகே ஓகே, thank you. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். வாழ்க்கையினுடைய அம்பிஷனா இருக்கா? வருங்காலத்துல வளர்ந்துட்டீங்க நீ, ஏதாவது வெளிநாடு போகணும், இல்ல நடிகை ஆகணும், இல்ல ஒரு தொழில் முயற்சி துவங்கணும். நல்லா சண்டை போடுங்க உங்க ரெண்டு பேருமா? அவன் சிரிக்கிறான் பாத்தீங்களா? சொல்லுங்க, என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல? அல்ல நல்லா அம்மா ஆக போறீங்களா? அப்ப என்ன பிளான்? நீ ஐடியா இல்ல, ஏதோ தந்த பாடல போயிட்டு இருக்கு, நான் என் பாடல போயிட்டு இருக்கு, ஏன்டா இதெல்லாம் கிண்டுற? அப்படியா? ஆமா ஆமா, அதெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு சோறு தான் முக்கியம். சாப்பிட்டோமா படுத்தமான்னு இருக்கணும்.
நமக்கு இருக்க வம்பு.
ஆமா, சரி, ஓகே. இந்த புன்னகை எப்பயும் வாழ்க்கையில இருக்கட்டும். சரியா? இந்த மகளுக்காக தான் இவ்வளவு பண்றாங்க. நல்ல ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கான் வாழ்க்கையில.
சரி கொண்டு போங்க.
சரியா? இல்ல இல்ல வச்சிருங்க.
சாப்பிடு.
இல்ல இல்ல பரவாயில்ல. சரி, அவன் கொடுத்துட்டு அவனே எடுக்கிறான், கொடுத்துறாதீங்க. அது அவாக்கு மட்டும் தான். யாராவது எடுத்தீங்கன்னா அப்புறம் சிக்கலாயிருமா? ரைட், அப்ப ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா? சூப்பர், மகிழ்ச்சி தானே நீங்க? Done.
Happy birthday
Birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday dear Thanga.
Happy birthday dear. Happy birthday to you.
Happy birthday to you. May God bless you. Right, super.